ஒரு பாலி ஒரு ஏக்கரா சேரு கல் உடச்சி பார்த்தா கிணறு மாதிரி இருக்கும். எல்லாம் தண்ணி பொத்துக்குச்சு. ஆழம் கிட்டத்தட்ட ஒரு ஐம்பது அடி அறுபது அடி வரலாம் மேலேருந்து பார்த்தா.
இதுலேயே கல் உடைச்சது, ரப்பு கல் சைஸு, அந்த கல் உடைச்ச பாறை.
இது எப்படி ஊத்துங்களாண்ணா இல்லை?
அது ஏற்கனவே அதை உடச்சிட்டு இருக்கும்போதே ஒரு நாற்பது நாற்பத்தஞ்சு முன்னே ஒரே ஒரு மலையில் பாதி குழி நம்பிடுச்சு. அதுக்கு மேலே ஊற்று நாற்பது வருஷத்துக்கு மேலே இருக்குது.
இது தோண்டிங்களா?
ஆ தோண்டி பாறை உடச்சிதான் அது உடச்சி ரெண்டு கட்டு இதில் உள்ளே போயிட்டு அப்படி ஒரு கட்டு வந்து உள்ளே வரும்.
இது வந்து பாறை உடைக்கிறதுக்காக தோண்டினது.
அங்கே தான் ஊற்று இருக்கும்.
இதுக்குள்ளே இடி இறங்கிருச்சு, அதனால அதெல்லாம் ஒன்றும் கிடையாது.
அதெல்லாம் ஒன்றும் கிடையாது. மழை அன்னைக்கு உள்ள காலத்தில் மழை பெஞ்சது மட்டும் ஒரே நாளில் அரை குழி நிறைஞ்சிச்சு. நூறு அடிக்கு மேலே இருக்கும். நூறு அடி நூற்றம்பது அடி இருக்கும். சேரே இருக்கும் ஐம்பது அடி. இவ்வளோ வருஷமாக துண்டு போனது போனது வந்தது போனது ஐம்பது அடி இருக்கும். நல் நல்ல ஒரு பராமரிப்பு பண்ணால் குளிக்கலாம், எல்லாமே குளிக்கலாம், துவைக்கலாம், துணி துவைக்கலாம், நல்லா இருக்கும். தண்ணி தான் நூறு அடி இருக்குல்ல, நூறு அடிக்கு மேலேயே இருக்குல்ல தண்ணி, நூற்றம்பது அடியே வரும். குப்பை போடாமல் இருக்கணும். குப்பை எல்லாம் வேணும்னு சொ யாராவது கேட்டோம்னா எனக்கு என்ன, ஐயோ நீங்கள் என்ன ஏன் சொல்கிறது அப்படின்னு சொல்லி அது பாட்டில் போனது வந்தது கழிவுகள் தூக்கி போடுறாங்க. பக்கத்தில் இருக்கிறவங்க, அது பாலி சுற்றி இருக்கிறவங்க அது செய்கிற வேலை அது. நம்ம கொஞ்சம் அவுட்டரில் இருக்கிறோம் அந்த பக்கம். நல் நல்ல ஒரு பராமரிப்பு பண்ணால் குளிக்கலாம், எல்லாமே குளிக்கலாம், துவைக்கலாம், துணி துவைக்கலாம், நல்லா இருக்கும். தண்ணி தான் நூறு அடி இருக்குல்ல, நூறு அடிக்கு மேலேயே இருக்குல்ல தண்ணி, நூற்றம்பது அடியே வரும். அந்த ஊற்று இருக்கிறதுனால இப்போ தண்ணி கெடலை.
இந்த ஒரு பாலி வேற எங்கேயும் இல்லைங்க, நம்ம நாமக்கல் மாவட்டம் வெப்படையில தான் இருக்கு. வெப்படை டு திருச்செங்கோடு போற வழியில இந்த பாலி அமைஞ்சிருக்கு. அங்க இருக்க மக்கள் எல்லாரும் அங்க குப்பை போடாம வச்சிருந்தாங்களே சுத்தமான தண்ணி இவங்களுக்கு எப்பயுமே கிடைச்சிட்டே இருக்கும். அதை யாரும் யோசிக்கவே மாட்டாங்க. சோ புரிஞ்சுக்கோங்க, தெரிஞ்சுக்கோங்க, தெளிவா இருங்க மக்களே. வரட்டா.